நேற்று ப நேற்று பார்த்த டிஎன்பிஎஸ்சி மாடல் கொஷின்ஸோட பார்ட் டூ வீடியோ. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கேள்வி என்ன? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது, எது தவறு இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் ஒன் பாருங்களேன். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். அப்போ ஏனையோர்னு கொடுத்துட்டு பிழைத்தார் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ அது கண்டிப்பாக தவறு. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தான், அதுவும் தவறு. ஏன்னா ஏனையோர் அப்படின்றது பன்மை. அப்போ ஆப்ஷன் டியில் இருக்கிறதான் கரெக்டு. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். ஏன்னா முன்னாடி பன்மை இருக்குது. அப்போ அந்த சென்டென்ஸ் முடியும் போது பன்மையில் தான் முடியணும். அப்போ டி ஆப்ஷன் தான் கரெக்டு. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பதான் மிகச்சரி. ஏன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது சரி அப்படின்னு பார்க்கணும். சொல்லும் பொருளை வச்சு பொறுத்துக. வன்மை அப்படின்னா ஈகை அப்படின்னு அர்த்தம். மேதை அறிவு நுட்பம், புரை குற்றம், மெய் உடல் அல்லது உண்மை. அப்போ வன்மை அப்படின்னா ஈகை, வளம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வன்மை ஈகை, மேதை அறிவு நுட்பம், புரை குற்றம், மெய் உடல். அப்போ எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது? மூணு ரெண்டு நாலு ஒன்று. மூணு ரெண்டு நாலு ஒன்று. இந்த ரெண்டு கேள்வி புரியுதுங்களா? அடுத்து போகலாமா? அடுத்து இன்னொரு பொறுத்துக. சொல் பொருளை வச்சு பொருத்தணும். சொல் பொருள் பொறுத்துக. முகில்னா மேகம், முகில்னா மேகம். காலன், காலன்னா யமன். காலன் என்னது? யமன். மொத்த, அப்போ இந்த இடத்துல மெத்தன் கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா சொல்லும் பொருளும் மெத்த வணிகலன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க டென்த்து புத்தகத்தில். அதான் இது. அப்போ மெத்த அப்படின்றது எதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை? மிகவும். சேகரம் கூட்டம், சேகரம் கூட்டம். அப்போ முகில் மேகம், காலன் யமன், மெத்த மிகவும், சேகரம் கூட்டம். மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. இப்போ நீங்கள் இதில் எதுவுமே தெரில அப்படின்னாலும் ரொம்ப ஈஸியாக பொறுத்திடலாம். முகில்னா மேகம், நமன் யமன், இன்னும் இன்னில் முடியுதா? அப்போ மூணு நாலு ஆப்ஷன் எங்கே வருது? சியில் மட்டும்தான். ஏதாவது ஒன்று தெரிஞ்சாலும் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து அதே தான் சொல்லும் பொருளும். அதில் பார்த்தீங்கன்னா செருனா வயல்னு அர்த்தம். அப்போ அந்த ஆப்ஷன் நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு எந்த ஆப்ஷன் வருது? பி ஆப்ஷன் தான். ஏதாவது ஒன்றை பார்த்தாலும் நம்ம ஈஸியாக அந்த பொறுத்தகவை பொருத்திடலாம். மல்லல்னா வளம், கல்னா மலை. அப்போ எது கரெக்டு? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு.
செருனா வயல், மல்லல்னா வளம், கல்னா மலை. அடுத்து அடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக அங்கே பாருங்களேன், செஞ்சொல் அப்படின்னு இருக்குது. சொல்லுல முடியுது. அப்போ பொறுத்துக்களை எங்கே சொல்லுல முடிகிற ஆப்ஷன் இருக்குது? ரெண்டில் பாருங்களேன், திருந்திய சொல், திருந்திய சொல்ல சொல்லு வருது. அப்போ இங்கேயும் சொல்லுல ஆரம்பிச்சிருக்கு, அங்கே சொல்லுல முடிஞ்சிருக்கு. அப்போ அதுதான் கரெக்டு. அப்போ லாஸ்ட் ஆப்ஷனுக்கு ரெண்டு ரெண்டு தடவை ரெண்டு வருது. அடுத்து ரொம்ப முக்கியம் பாருங்களேன், ஈரம். ஈரம்னால என்னது? இரக்கம். அப்போ மூணில் ஆரம்பிக்கணும், ரெண்டில் முடியணும். அந்த ஆப்ஷன் எதில் ஆரம்பிக்கணும்? மூணில் ஆரம்பிக்கணும், ரெண்டில் முடியணும். அப்போ சி மட்டும்தான் கரெக்டு. இப்போ பொறுத்திடலாமா? ஈரம் இரக்கம், ஈரம் இரக்கம், நாணம் வெக்கம், நாணப்படுதல் அப்படிம்பாங்க, வெக்கப்படுதல், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். ரொம்ப முக்கியமானது ஒரு பொறுத்துக்க. ஈரம் இரக்கம், நாணம் வெக்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு ஓர், அப்போ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நல்லா கவனிச்சுக்கணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் டியில் இருக்கிறது. இதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிழை திருத்தல்ல ஒரு ஓர், ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பிழை திருத்துதல். ஓர் உலகம்னு வராது, ஓர் நண்பர் வராது, ஒரு உயிர் அப்படின்னு வராது, ஓர் உயிர் தான் வரும். ஓர் உயிர் சி ஆப்ஷன் மட்டும்தான் வரும். வல்லினமை அதுக்கு பின்னாடி தான் ஓருன்ற வார்த்தை வரும். அப்போ ஓர் உயிர் என்பது மிகச்சரி. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பொருள் என்னும் சொல்லுக்கு அழகு அணி. பொருள் அணி என்னும் சொல்லுக்கு அழகு. அப்போ எது ரைட்டு? அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அதான் மிகச்சரியாக பொருந்தி வருது. அப்போ சென்டென்ஸை மாற்றி மாற்றி கொடுத்துருக்கான், அது பொருள் பட அமையலை. அப்போ எது பொருள் பட அமைஞ்சிருக்கு? அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அடுத்த சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. விருந்தோம்பல் முதன்மையானது தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில். கிடையாது, சரியாக வரல. முதன்மையானது விருந்தோம்பல் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில். ம் இதுவும் சரியாக வரல. விருந்தோம்பல் பண்பாட்டு கூறுகளில் தமிழர்களின் முதன்மையானது, இதுவும் சரியாக வரல. அப்போ தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். Very very important question. அப்போ எது சரியான தொடர்? தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். D option correct. அடுத்த சரியான தொடர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். சிம்பிள், பார்த்தோன்னே சொல்லிடலாம். சென்டென்ஸை மேக் பண்ணாலே கரெக்டாக வந்துடும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். யார் யார்கிட்ட எந்தெந்த வேலையை கொடுத்தா அவங்க சரியாக செய்வாங்களோ அவங்ககிட்ட தான் அந்த வேலையை கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கணும்? ஆராய்ந்து தெளிவாக கொடுக்கணும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ சரியான தொடர் எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து பாருங்களேன், ஒருமை பன்மை பிழையற்ற தொடருது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்னா எது மிகச்சரியாக பொருந்தி உள்ளதுன்னு கேட்குறாங்க. இது பழம் அல்ல, பழம் அல்ல, அல்லன்றது பன்மைக்கு வரக்கூடிய வார்த்தை. இங்கே பழம்ன்ற ஒருமை இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸு தப்பு. இவை பழங்கள் அல்ல அப்படின்னு வந்தால் ரைட்டு. இது என்ன வந்திருக்கு? இது பழம் அல்லன்னு வந்திருக்கு. பழம்ன்றது ஒருமை, அல்லன்றது பன்மை. அப்போ அந்த இடத்துல தவறு. இது பழமன்று சரி, இவைகள் பழங்கள் அல்ல. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இது பழமன்று, ஒருமைக்கு ஒருமை, பன்மைக்கு பன்மை. அப்போ அல்லன்றது பன்மைக்கு வரணும், பழங்கள் அல்ல. அப்போ சென்டென்ஸை பாருங்கள், இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் பி ஆப்ஷன் இதான் மிகச்சரியாக வரும். ஏன் சி வராதுன்னு சொல்கிறேன்? இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் இல்லைன்னு வந்திருக்கு. இல்லைன்னு வராமல் அல்ல வந்தால் அதுவும் கரெக்டு. இந்த இடத்துல இல்லைன்னு வராமல் என்ன வரணும்? அல்லன்னு வரணும். அப்போ இது மட்டும்தான் கரெக்டு, பி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ரொம்ப சின்ன லாஜிக்கு தான். ஒருமை வந்தால் அக்ரிணை அன்று, பன்மை வந்தால் அல்ல. முடிச்சுக்கோங்க. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. குழலி, ஆ பள்ளிக்கூடத்துக்கு வரலி, சிறப்புலகரம். ஒரு வகை பூச்சி, குழந்தை. குளவி அப்படின்னா ஒரு வகை பூச்சி, குழந்தை. ஆப்ஷன் சியில் இருக்கிறது ஒரு வகை பூச்சி, குளவி நம்ம சொல்லுவோம், குளவி கடிச்சிருச்சு அப்படிம்பாங்க, குளவி கடிச்சிருச்சு. அப்போ குளவின்றது ஒரு வகை பூச்சி, இன்னொரு குளவின்றது குழந்தை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நல்கினால் கொடுத்தால், நல்குனாலே கொடுன்னு அர்த்தம். நல்கினால் கொடுத்தால், நல்கினால் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே இது நல்கினாலுக்கு எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா வாங்கினால். பா கேள்வி ரொம்ப முக்கியம் மக்களே, எப்பயுமே அவங்க கொஞ்சம் ட்விஸ்ட் அடித்து கேட்பாங்க. நல்கினால் அப்படின்னா கொடுத்தால் என்பது மிகச்சரி. அந்த நல்கினாலுக்கு எதிர்ச்சொல் கேட்டாங்கன்னா வாங்கினால், கொடுத்தால் வாங்கினால் கேட்பாங்க. இந்த இடம் குரூப் டூவில் கூட கேட்டிருந்தாங்க. சென்டென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி என்னோட தெளிவாக சொல்லிடுறேன். நல்கினால் என்பதுக்கு பொருத்தமான பொருள் கொடுத்தால் என்பது மிகச்சரி. நல்கிலான் என்பதற்கு எதிர்ச்சொல் வாங்கினால். ஆப்ஷனில் இருக்குல்ல, அதையும் படித்து வச்சுக்கணும். அடுத்து பின்வரும் மரபு தொடருக்கு இணையான பொருளை பொறுத்துக. பின்வரும் மரபு தொடருக்கு இணையான பொருள் என்னென்னா கண்ணை மூடிக்கொண்டு. எதை பற்றி ஆராயாமல் கண்ணை மூ கண்மூடித்தனமாக செயல்படுறது. அப்போ கண்ணை மூடிக்கொண்டுன்றது அர்த்தம் என்ன? ஆராய்ந்து பாராமல். என்ன அர்த்தம்? ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டு என்பதற்கு உவமையால் விளக்கப்படும் பொருள் ஆராய்ந்து பாராமல். அடுத்து கலை சொற்கள் மித்துனா தொன்மம், அஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், டெர்மினாலஜினா கலைச்சொல். வார்த்தையை பாருங்கள், கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். மித்துனா தொன்மம், அஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். நா மூணு ஒன்று நாலு ரெண்டு மூணு ஒன்று நாலு ரெண்டு அதே தான் மறுபடியும் ஒரு சரியான கலைச்சொல்லை கேட்டிருக்காங்க. ரெசினஸ் அப்படின்னாலே மறுமலர்ச்சி, அதான் கரெக்டு. டென்த்து புத்தகத்தில் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்த்து புத்தகத்தில் இருக்கும். இதெல்லாம் எல்லாமே தவறு. டி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. நீங்கள் நைன்த்து டென்த்தில் இருக்க அறிவை விரிவு செய்யும் கலைச்சொல்லும் படித்தாலும் மேக்ஸிமம் அந்த கொஸ்டின் தான் இங்கே கேட்பாங்க. அடுத்து பாருங்களேன், தவறான இணை எது கலைச்சொற்களில்? கலைச்சொற்களில் எது தவறான இணை? மிசல் அப்படின்னா ஏவுகணை, அது கலர் நீளம், அதுவும் தவறு. காம்பினேஷனாக புணர்ச்சி, இதுவும் கரெக்டு. சரி, இங்கே எது சரின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எல்லாம் சரின்னு கொடுத்துட்டு எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டு தான். கலைச்சொல் அறிதலில் இங்கே கீழ்கண்டவற்றில் எது தவறான இணைன்னு கேட்டுட்டு வேறு எல்லாமே சரியாக கொடுத்துருக்காங்க. மிசல் என்பது ஏவுகணை, சாயில் சால் அப்படின்றது கலர் நீளம், காம்பினேஷன் அப்படின்றது புணர்ச்சி, சிக்கன் சூப் காய்கறி வடிசாறு தப்பு. வெஜிடபிள் சூப் தான் காய்கறி வடிசாறு. வார்த்தையை பாருங்கள், வெஜிடபிள் சூப்பு. அந்த இடத்துல வெஜிடபிள் சூப்புன்னு வந்திருந்தா மிகச்சரி. அந்த இடத்துல சிக்கன் சூப்புன்னு வந்திருக்கு. அப்போ எது தவறு? டி ஆப்ஷன் மட்டும் தான் தவறு. அந்த இடத்துல எது வரணும்? வெஜிடபிள் சூப் அப்படின்னு வரணும். கூற்று காரணம் சரியா? கூற்று செப்பலோசை வெண்பாவிற்குரியது. ஆமாம், நான்கு வகை ஓசை: செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. திருக்குறள் நாடியம் வெண்பாவால் அமைந்தது. அதுவும் கரெக்டு தான். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. தமிழுக்கு என்னது? நாலு இரண்டும் சொல்லுக்குருதி. நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள், ரெண்டுமே செப்பலோசை வெண்பாவிற்குரியது. காரணம் இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. ஆமாம், ஒருவர் மட்டும் பேசுகிற மாதிரி, ஒருத்தர் மட்டும் பேசுகிற மாதிரி உரையாடுவது போன்றது இருந்துச்சுன்னா அது அகவலோசை. புலவர் குழந்தை யாப்பதிகாரம் அப்படின்னு ஒரு பாடத்தில் எழுதியிருப்பாங்க, நைன்த்து புத்தகத்தில் இருக்கும், நல்லா படிச்சுக்கோங்க. அப்போ கூற்று காரணம் சரியா அப்படின்னா கூற்றுமும் காரணமும் சரி. கூற்று செப்பலோசை வெண்பாவிற்குரியது மிகச்சரி. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளது, அதுவும் சரிதான். இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை, கரெக்டு. கூற்று காரணம் சரி, சி ஆப்ஷன். எழுபத்தி மூணு கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஓர் எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். கரெக்டு. ஒரு எழுத்து சிங்கிளாக வந்து ஒரு மீனிங் கொடுத்துச்சுன்னா அது ஓர் எழுத்து ஒரு மொழி தான். அப்போ கூற்றுக்கு சரிதான். ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். தொல்காப்பியர் ஏழு வகையப்படுத்துறாரு. நன்னூல் இயற்றிய பவணந்தி முனிவர் ஓர் எழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டுன்றாரு. காரணம் பாருங்க, மீ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மேகம் என்று பொருள் தரும். வாய்ப்பில்லை, மீனா வான். அப்போ மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம் என்பது மிக மிக தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. சென்டென்ஸை பாருங்க, கூற்று சரி, காரணம் தவறு. மீ அப்படின்னா வான்.
அடுத்து கூற்று காரணம் சரியான்னு கேட்குறாங்க. கூற்று சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபத உறுப்புகள் என்பர். சாரி பகுபதங்கள் என்பர். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பிரிக்க முடிஞ்சாதான் பகுபதம், பிரிக்க முடியலையா அது பகாபதம். ஆமாம், கூற்று சரி. காரணம் பகுபத உறுப்புகள் ஐந்து வகைப்படும். கூற்று சரி, காரணம் தப்பு. ஏன் காரணம் தப்பு? இதான் ரொம்ப முக்கியம். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம், இடைநிலை. அப்போ மொத்தம் எத்தனை வருது? ஆறு உறுப்பு வருது. அப்போ பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சாரி, சந்தி, விகாரம் என ஆறு வகை உறுப்புகள் பகுபத உறுப்பு இலக்கணத்தில் காணப்படுகிறது. அப்போ எது தவறு? கூற்று சரி, காரணம் தவறு. அப்போ சிறு சிறு உறுப்புகளாக பிரிப்பதை பகுபத உறுப்பிலக்கணம்னு சொல்கிறோம். அந்த பெயர் பகுபதம், வினை பகுபதம், பகுபதம் ரெண்டு வகைப்படும். பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு. பகுபத உறுப்பிலக்கணத்தில் எது அடிப்படை உறுப்பு? இந்த ஃபண்டமெண்டல் யூனிட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி விகுதி தான். காலத்தை காட்டுவது எது அப்படின்னா இடைநிலை. ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு, சுடுதல் தீக்காயம், முடிஞ்சு போச்சு. சுடுதல் தன்மை, அதனால் ஏற்படுவது தீக்காயம். அப்போ சுடு சூடு, சுடுதல் சூடுக்கு என்னது? தீக்காயம். சூடு பட்டாதான் தீக்காயம் ஏற்படும். அப்போ சுடுதல் தீக்காயம். குறில் நெறில் வேறுபாடு மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டுபிடிக்க அப்படின்னா சுடு சூடு என்பதுக்கு மிக பொருத்தமான பொருள் சுடுதல் மற்றும் தீக்காயம். அதே மாதிரி தான் திருக்குறள் தொடர்பாக ஒரு கேள்வி வந்திருக்கு பாருங்க. குறள் குறில் நெறில் மாற்றம் அறிந்து பொருளை வேறுபாடு தருக. தொடு தோடு, தொடு அப்படின்னா தொட்டு பார்க்கறது, தோடு அப்படின்னா அணிகலன். தோடு அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், அது தங்கத்தாலாக இருக்கா, வைரத்தாலாக இருக்கா, வெள்ளியாலாக இருக்கா அப்படின்லாம் நமக்கு தேவையில்லை. அது ஒரு அணிகலன், முடிஞ்சு போச்சு. தொடு தோடு, தொடுனா தொட்டு பார்த்தல், தோடுனா அணிகலன். குறில் நெறில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருகல. தொடு தோடு, தொட்டு பார்த்தல் அணிகலன். அடுத்து இரு பொருள் தருகல அணி, அணினா அணிகலன் அழகு, அணினா அணிகலன் அழகு. அதே மாதிரி இரு பொருள் தருகல திங்கள்னா மாதம் சந்திரன், திங்கள்னா மாதம் சந்திரன். இரு பொருள் தருக தாரணி அப்படின்றது வையம் உலகம். தாரணி அப்படின்றது என்னது? வையம் உலகம். தாரணி அப்படின்றது வையம் உலகம், திங்கள் மாதம் சந்திரன், அணி அழகு அணிகலன். பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியன் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது பெற்றவர். பெற்றவர் முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன காலம் வரும்? இறந்த காலம். பெற்று விட்டார், முடிஞ்சு போச்சு, வினை முடிஞ்சு போச்சு. அப்போ என்னது அது? இறந்த காலம். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியன் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது பெற்றவர். பெற்றவர் பெற்றவர் முடிஞ்சு போச்சு, வினை முடிஞ்சு போச்சு. பெற்றார்னாலும் வினை முடிஞ்சு, பெற்றவர்னாலும் வினை முடிஞ்சு. அப்போ இது என்ன காலம்? இறந்த காலம்.
அடுத்து பாருங்கள், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்துல சேர்க்கணும். சோறு கொதி வந்தது, ஏரி கொதி நிரம்பியதுன்னு வராது, வானில் கொதி இடித்ததுன்னு வராது, கடலில் கொதி அடித்ததுன்னு வராது. அப்போ சோறு கொதி வந்தது, சோறு கொதி வந்தது, சோறு கொதி வந்தது என்பது மிகச்சரி. அதே மாதிரி இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்கணும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்க. எலி வலை டேஸ் தனி வலை வேண்டும். எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும். வார்த்தையை பாருங்க, எலி வலை ஆனாலும், ஆனாலும் இணைப்பு சொல் கன்ஜெக்ஷன் பார்ட்டு, தனி வலை வேணும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதே மாதிரி மறுபடியும் ஒரு சரியான இணைப்பு சொல்லை கண்டறிக. நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, ஃபுல் ஸ்டாப் டேஸ். நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க, அதனால் பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. அப்போ நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. நல்லா கவனிக்கணும். அதனால், அதனால் அங்கே ஆனாலும், எலிவலை ஆனாலும் தனி வலை வேண்டும். இங்கே நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. அடுத்த ஒரு கன்ஜெக்ஷன், ஒரு இணைப்பு சொல்லால் நிரப்புக. சரியான இணை இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை. ஏனெனில் மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை. ஆகையால் வராது, அதனால் வராது, மேலும் வராது. நீங்கள் வேணால் சென்டென்ஸை மேக் பண்ணி பாருங்களேன். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை. ம் பொருள் அடிப்படையில் வரல. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், அதனால் மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை. ம் அது சென்டென்ஸை மேற்கூட்டி கொஞ்சம் சிறப்பாக சொல்லணும். அப்போ சி ஆப்ஷன் தான் கரெக்டு. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில், அதை ஏன் வளர்க்குறோம்னு காரணம் தெரிஞ்சுக்கணும்ல. மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை, மரங்கள் தான் மலைக்கு அடிப்படை. அடிப்படை காரணம் வந்துட்டாலே அது ஏனெனில் தான் வரணும். புரியுதுங்களா? இந்த அதனால் மேலும்ன்றதான் கூடுதலாக போகக்கூடிய வார்த்தைகள். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான வினாச்சொல் டேஸ் சொற்களை பேச வேண்டும். எப்படி சொற்களை பேச வேண்டும்? டேஸ் வினாச்சொற்களை பேச வேண்டும்னா சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கணும். டேஸ் சொற்களை பேச வேண்டும். எப்படி சொற்களை பேச வேண்டும்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வேண்டிய வாகனங்கள் எவை அப்படின்னா ஆம்புலன்ஸ் தான். அப்போ கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? மறுபடியும் ஒரு சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? எதுன்னு வராது, யாது. மனிதனோட மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? யாது. இணைப்பு சொல்லு தான் ரொம்ப முக்கியம். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். எது சரியான காலத்தில் இருக்குன்னு பார்க்கணும். ஏ ஆப்ஷன் பாருங்கள், அங்கு வருவீர்கள் எதிர்காலம் கரெக்டு. அங்கே வரப்போகிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அங்கே வருவீர்கள்ன்றது எதிர்காலம் கரெக்டு. அங்கே வந்தீர்கள் எதிர்காலம் கொடுத்துருக்கான், தவறு. அங்கே வந்தீர்கள்னா இறந்த காலம். அங்கே வந்திருக்கீங்க, அப்போ வந்தீர்கள்னா இறந்த காலம், அப்போ அது தவறு.
அங்கு வருவீர்கள் இறந்த காலம், அது எதிர்காலத்தில் வரணும். அங்கு வருவீர்கள்னா எதிர்காலத்தில் வரணும், இங்கே இறந்த காலம்னு கொடுத்துருக்கு சி ஆப்ஷன். அப்போ அது தப்பு. அங்கே வருவீர்கள் நிகழ்காலம், அங்கே என்ன வரணும்? எதிர்காலம்னு வரணும். அப்போ எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது? ஏ ஆப்ஷன் தான். அங்கே வருவீர்கள் என்பது எதிர்காலத்தை மட்டுமே குறிக்கக்கூடியது. எதிர்காலம்னா அங்கே வருவீர்கள், நிகழ்காலம்னா அங்கே வந்துட்டு இருக்கீங்க, அங்கே வந்தீர்கள் அப்படின்னா இறந்த காலம். அப்போ இதில் எது கரெக்டாக பொருந்திருக்குன்னா அங்கு வருவீர்கள் எதிர்காலம் என்பது சரி, அங்கு வந்தீர்கள் என்பது எதிர்காலம் இங்கே கொடுத்துருக்கிறது தவறு. சி ஆப்ஷன் அங்கே வருவீர்கள் இறந்த காலம் என்பது தவறு, அங்கே வருவ அங்கே வருவீர்கள் நிகழ்காலம் என்பது தவறு. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். அடைந்தனர் அடைந்தனர். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க, முற்று பெற்று விட்டது. நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா வருங்காலமா சாயங்காலமா? இறந்த காலம். என்ன காலம்? இறந்த காலம். அப்போ பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர், இறந்த காலம். பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடர். அப்போ அது எழுத்து வழக்காக இருக்குது. அது என்ன வழக்கு? பேச்சு வழக்கு அல்லாதனா எழுத்து வழக்கு. உழவர்கள் வயலில் இறங்குனாங்க, கிடையாது, அது பேச்சு வழக்கு. உழவர்கள் வயலில் இறங்குறாங்க, கண்டிப்பாக கிடையாது. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் இறங்கினார்கள் இறங்கினார்கள், தூக்குங்க. அப்போ எழுத்து வடிவத்தில் இருக்குது. அப்போ பேச்சு வழக்கு அல்லாத ஒரு தொடர்னா எழுத்து வழக்கு. அப்போ உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் என்பது மிகச்சரி. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். பாரதிதாசன் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. அது ஐந்து ஐந்து பாகங்களாக இருக்கும். அது ரெண்டாவது பாகத்தில் விருந்தோம்பல் இருக்கும், அது ரொம்ப முக்கியம். பின்வரும் ஒன்று பேச்சு வழக்கு அல்லாது. அப்போ அது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு அல்லாத ஒன்றுனா எழுத்து வழக்கு தான். சரியாக சொன்னாய், இதுதான் எழுத்து வழக்கு. ரைட்டாக சொன்ன, சரியாக சொன்ன, சொரியா சொன்ன அப்படின்றதெல்லாம் தப்பு. அப்போ எது கரெக்டுனா சரியாக சொன்னாய், சரியாக சொன்னாய், இதுதான் பேச்சு வழக்கில் இருக்கிறதுக்கு எதிராக இருக்குது. மீதி எல்லாமே பேச்சு வழக்கில் இருக்குது பாருங்கள். ரைட்டாக சொன்ன பேச்சு வழக்கு தான், சரியாக சொன்ன அதுவும் பேச்சு வழக்கு தான். அங்கே அவன் என்ன கேட்டிருக்கான்? பேச்சு வழக்கு அல்லாதது. அப்போ இது என்ன வழக்கு? எழுத்து வழக்கு. எழுத்து வழக்கில் எது வருது? சரியாக சொன்னாய். ரொம்ப முக்கியம்ப்பா. அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கு தான். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியானதை கண்டறிக. அவன் தனையலையில் படுத்தான், தலையணையில் படுத்தான். அவன் தலையணையில் படுத்தான், தலகாணியில் படுத்தான், தலவாணியில் படுத்தான், தலகாணியில் படுத்தான். ம் தலகாணி, தலைவாணி, தலைக்காயில், ம் எல்லாமே தப்பு. அவன் தலை அணையில் படுத்தான். அவன் தனை அணையில் படுத்தான். அணை அணை அந்த வார்த்தையை பாருங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கை கண்டறிக, சரியானதை கண்டறிக. விளக்கு துளக்கு, ம் விளக்கு விளக்கு, ரைட்டு. பேச்சு வழக்கில் அதை ஒத்த கொம்பு போடணும், எழுத்து வழக்கில் அதை வி போடணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விளக்கு விளக்கு, விளக்கு விளக்கு, ஆப்ஷன் டி.
சரியான நிறுத்தல் குறியுடைய விடையை கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? கரெக்டு. டபுள் கொட்டேஷனுக்குள்ளே தான் எது வரணும்? வினாச்சொல் வரணும். யாரையோ யார்கிட்டயோ போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இப்படி நடக்குமா என்ன என்ன செய்ய அப்படின்னு. ஒரு நபர் இன்னொரு நபரிடம் கூறும்போது அது டபுள் கொட்டேஷனு. இப்படியும் நடக்குமா? அப்போ அந்த வினாச்சொல் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே இரட்டை மேற்கோளுக்குள்ளே வரணும். வார்த்தையை பாருங்கள், இரட்டை மேற்கோளுக்குள்ளே வரணும். இப்படியும் நடக்குமா பாருங்கள், இப்படியும் பக்கத்தில் ஒரு ஆச்சரியக்குறி, எங்கேயாவது ஆச்சரியக்குறி வருமா? இப்படியும் பக்கத்தில் வராது. இப்படியும் நடக்குமா? எங்கேயாவது ரெண்டு வினாச்சொல் வருமா? வரும், ஆனால் இதுக்கு இதுக்கு பொருத்தம் இல்லை. இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துட்டு டி ஆப்ஷனை பாருங்களேன், இரட்டை மேற்கோளில் ஆரம்பிச்சுட்டு அதை முடிக்கலை. பி ஆப்ஷனுக்கு இரட்டை மேற்கோள இல்லை, சி ஆப்ஷனுக்கு இரட்டை மேற்கோள இல்லை. அப்போ மூணுமே தப்பு. எதுதான் மிகச்சரி? இப்படியும் நடக்குமா என்ன? அப்போ கேள்வி வினாச்சொல்லுக்கு பின்னாடி இரட்டை மேற்கோள் முடியணும். சரியான நிறுத்தற்குறியுடைய விடையை கண்டறிக. யார் நீ? கரெக்டு, நான் தான் இப்போ தான் சொன்னேன், வினாச்சொல்லுக்கு அடுத்து தான் சிங்கிள் கொட்டேஷனோ டபுள் கொட்டேஷனோ வரணும். அப்போ எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது அதன் அடிப்படையில்? ஏ ஆப்ஷன் தான். யார் நீ என கேட்டான் கணியன். யார் நீ என கேட்டான் கணியன். மிகச்சரி ஆப்ஷன் ஏ தான். நிறுத்தற்குரிய அறிதல். தம்பி கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? நிறுத்தற்குரிய அறிதல். தம்பி கொஞ்சம் தண்ணி குடிக்க கிடைக்குமா? தம்பி கொஞ்சம் தண்ணி குடிக்க, இல்லை எப்படி கூட மாற்றிக்கலாம். அது எப்படி மாற்றினாலும் பொருள் மாறாது. தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? அல்லது அந்த வார்த்தையை மாற்றி கூட கேட்பாங்க, தம்பி கொஞ்சம் தண்ணி குடிக்க கிடைக்குமா? எப்படி கேட்டாலும் பொருள் மாறாது. அப்போ நீங்கள் எப்படி எழுதணும்னா, இப்போ தான் நான் சொன்னேன், ஒருத்தர் இன்னொருத்தர் சொன்னாங்கன்னா டபுள் கொட்டேஷன். ஒருத்தர் இன்னொருடன் வினாவும் போது டபுள் கொட்டேஷன். அந்த டபுள் கொட்டேஷன் எதுக்கு பின்னாடி வரணும்? கேள்விக்குறிக்கு பின்னாடி வரணும். அந்த ஒரு கண்டிஷன் வச்சே போட்டுடலாம். பாருங்கள், ஆப்ஷன் பி தான் இருக்குது. தம்பி ஒரு கமா கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். தொண்ணூத்தெட்டு ஊர்களின் மருவுச்சொல். மருவுச்சொல்னாலே வழக்காடு மொழியில் பெருசாக இருக்க பேரை சுருக்கி சொல்கிறது. மயிலாப்பூர் மயிலை. மயிலாப்பூர் மயிலை, சி ஆப்ஷன் தான் கரெக்டு. அதேமாதிரி தொண்ணூத்தொம்பது மருவுச்சொல் தான். மன்னார்குடி மண்ணை, தஞ்சாவூர் தஞ்சை. ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மன்னார்குடி மண்ணை மருவுச்சொல் தான் இதுவும். நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் உதகை, கோவன்புத்தூர் கோவை, மன்னார்குடி மண்ணை. அப்போ இங்கே நாகப்பட்டினம் நாகை என்பது மிகச்சரி. புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். திருநெல்வேலி நெல்லை. இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க.